வணக்கம் உறவுகளே, இது சேரமானின் உசாவல். இது ஒரு சுருக்கமான நிகழ்ச்சி தான். இதிலே வந்து நாங்கள் விரிவான ஆய்வு அதனையும் செய்ய போவதில்லை. இங்கே நான் உங்களுக்கு சில தகவல்களை பரிமாறிக்கொள்ளவிருக்கின்றேன். அதாவது நேரடியாக வருகின்றேன். அதாவது எமது தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அதுபோல் எமது தேசத்தின் புதல்வியின் தாயின் தந்தையும் உயிரோடு இருக்கின்றார்கள் என்பதும் இன்று பலரால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற விடயம். இந்த நிலையிலே இவர்கள் மூவருக்கும் ஒரு வணக்க நிகழ்வை நடத்தப் போவதாக, அதாவது உயிரோடு இருக்கின்ற மூவருக்கும் வணக்க நிகழ்வை நடத்தப் போவதாக டென்மார்க்கில் இருக்கின்ற கார்த்திக் மனோகரன் என்பவர் தெரிவித்து வருகின்றார். அவர் முகநூலிலே அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். நாங்கள் அவருக்கு சில நாட்களுக்கு முன்னர் ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தோம். இதனை இவர் செய்வாராக இருந்தால் தொடர்ந்து இவர் பாலச்சந்திரனுக்கு வேணுமென்றால் அல்லது மாவீரன் சார்ல்ஸ் அண்டனிக்கு வேணுமென்றால் ஒரு அஞ்சலி நிகழ்வை செய்யட்டும். அதனை நாங்கள் வரவேற்கிறோம், முழு ஆதரவு தருவோம். நாங்கள் வேணுமென்றால் நாங்களே வந்து அந்த நிகழ்விலே கலந்து கொள்கின்றோம். ஆனால் எங்கள் தேசத்தின் புதல்வி மருத்துவர் துவாரகா பிரபாகரன் அவர்களுக்கோ அல்லது எமது தேசத்தின் தலைவனுக்கோ அல்லது எமது முதன் மரியாதைக்குரிய தேசத்தின் பெண்மணிக்கோ இவர் வணக்க நிகழ்வு செய்ய முடியாது. இதனை நாங்கள் அவருக்கு தெரிவித்திருக்கின்றோம். இதில் இருக்கிற சட்ட சிக்கல்களை அவருக்கு விளங்கப்படுத்தி இருக்கின்றோம். அவர் அதனை புரிந்து கொள்வதாக தெரியவில்லை. எனவே சாம பேத தான தண்ட என்ற நிலையிலே நாங்கள் இப்போ தண்ட நிலைக்கு வந்திருக்கின்றோம். அந்த தண்ட நிலை என்னவென்றால், இவருக்கு எதிராக சட்டம் பாய்வதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. முதற்கட்டமாக உங்களிடம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற தகவல் என்னவென்றால், உடனடியாக நீங்கள் இந்த மண்டபத்திற்கு, இவர் ஏற்பாடு செய்திருக்கின்ற மண்டபத்திற்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடு செய்யலாம். அதாவது இவர் செய்வது ஒரு ஹராஸ்மெண்ட், உயிரோடு இருப்பவர்களை இல்லா இல்லா இல்லை இல்லை உயிரோடு இல்லை என்று என்பது போன்ற ஒரு பொய்யை பரப்பி வருகின்றார். இது ஒரு ஹராஸ்மெண்ட். இதனை நீங்கள் வந்து முறைப்பாடு செய்யலாம். உங்களுக்கு இதனால் ஏற்படுகின்ற மன அழுத்தத்தை பற்றி நீங்கள் அந்த மண்டபத்திற்கு மின்னஞ்சல் மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ முறைப்பாடு செய்யலாம். அடுத்ததாக இந்த மண்டபம் அமைந்திருக்கின்ற காவல்துறைக்கும் நீங்கள் தொடர்பாக முறைப்பாடு செய்யலாம்.
ஏற்கனவே முறைப்பாடுகள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. மண்டபத்தோடும் மக்கள் தொடர்பு கொள்ள தொடங்கிவிட்டார்கள். இவர் அதுவும் முக்கியமாக இந்த மண்டபத்தை தனது பாடசாலைக்கான நிகழ்விற்கான நிகழ்வு என்று சொல்லித்தான் அந்த மண்டபத்தை பதிவு செய்து வைத்திருக்கின்றார். இதெல்லாம் ஒரு சட்டவிரோதமான வேலைகள். எனவே இப்போது உங்களுக்கு நான் பகிரப்போகிற தகவல்களை இப்போது நீங்கள் எடுத்து நீங்கள் இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அல்லது தொலைபேசிகளுக்கு உங்கள் முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம். இப்போது அந்த பகுதிகளுக்கு உங்களை அழைத்துச் செல்கின்றேன். இங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இதிலே தெரிவதுதான் இந்த மண்டபத்தினுடைய விவரம். அதாவது இதுதான் அந்த மண்டபத்தினுடைய முகவரி. இது அவர்களுடைய தொலைபேசி எண். உங்களுக்கு ஹைலைட் பண்ணுகிறேன். இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டதும் டெனிஷ் மொழியில் அந்த ஒரு ஒளிப்பதிவு ஒன்று இருக்கும். அதில் முதலாவது ஆப்ஷனை தெரிவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் இந்த மண்டபம் பற்றிய முறைப்பாட்டை மேற்கொள்ளலாம். அடுத்தது உங்களுக்கு மின்னஞ்சல் மூலமாகவும் முறைப்பாடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அது இதுதான் அந்த மின்னஞ்சல் முகவரி. நீங்கள் தேவைப்படும் போது இந்த காட்சி பதிவிலே வந்து ரீவைண்ட் பண்ணி இந்த பகுதியை பார்த்து இந்த மின்னஞ்சல் முகவரியை எடுத்து இதற்கு நீங்கள் மின்னஞ்சலை அனுப்பலாம். அல்லது உங்களுக்கு விருப்பம்னா தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சொல்லலாம். அதாவது உங்களுக்கு எங்கள் தேசத்தின் முதலில் உயிரோடு இருக்கும் ஒருவரை இல்லை என்று இவர் சொல்வது எவ்வளவு பாதிக்கின்றது, அவருடைய தாய் தந்தை உயிரோடு இருப்பவர்களை இல்லை என்று சொல்வது எவ்வளவு பாதிக்கின்றது என்பதை நீங்கள் உடனடியாக இந்த மண்டபத்துக்கு தெரிவித்து இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள இருக்கின்றேன். அடுத்ததாக நான் உங்களுக்கு காண்பிக்க இருப்பது டெனிஷ் காவல்துறை நீங்கள் தொடர்பு கொண்டு தெரிவிக்க வேண்டிய முகவரி. அதாவது இவர் அந்த நடக்கின்ற இந்த நிகழ்வு தொடர்பாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய காவல்துறை பிரிவு சவுத் ஈஸ்ட் ஜட்லாண்ட் போலீஸ். சரிதானே? இது அவர்களுடைய முகவரி. தொலைபேசி எண்ணும் இருக்கின்றது. இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது அவர்களுடைய மின்னஞ்சல் முகவரி. இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு உங்கள் முறைப்பாட்டை தெரிவித்தால் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். நீங்கள் ஆங்கிலத்தில் கூட பிரித்தானியாவில் வசிப்பவர் என்றாலும் சரி, கனடாவில் வசிப்பவர் என்றாலும் சரி, நீங்கள் ஆங்கிலத்தில் முறைப்பாடு செய்யலாம். அவர்கள் ஏற்றுக்கொள்வார். ஆனால் ஒரே ஒரு விடயம், நீங்கள் பொய்யான முறைப்பாடை மேற்கொள்ளவில்லை என்பதற்காக உங்களுடைய கடவுச்சீட்டு விவரங்களை கேட்பார்கள். நீங்கள் கடவுச்சீட்டு விவரங்களை உங்கள் கடவுச்சீட்டு ஒரு கொப்பி ஒன்றை அவர்களுக்கு அனுப்ப வேண்டும். சட்ட ரீதியாக வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டென்மார்க்கில் இருப்பவர்கள் நீங்கள் உங்களுடைய முகவரியை குறிப்பிட்டு முறைப்பாடை மேற்கொள்ளலாம். சரி, அப்போ இது வந்து காவல்துறையினுடைய டெனிஷ் காவல்துறை, இது வந்து மண்டபம். சரிதானே? இந்த தகவலை உங்களோடு பகிர்வதற்கு தான் இந்த இன்றைய நிகழ்வு. எனவே அடுத்ததாக இன்னொரு விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நடராஜா சேதுராமன் என்பவர் அண்மையிலே டென்மார்க் சென்று கொப்பன்ஹேகன் நகரில் ஒரு இடத்திலே நின்றிருக்கின்றார். நின்றுவிட்டு திரும்பி வந்திருக்கின்றார் நோர்வேக்கு. இவர் ஏன் சென்றார் என்பது தொடர்பாக நமக்கு தகவல் வந்திருக்கின்றது. ஆனால் நாங்கள் இந்த அதாவது துவாரகா எதிர்ப்பு சதிக்குழுவைச் சேர்ந்த நடராஜா சேதுரூபன், உங்களுக்கும் புரிந்திருக்கும் எதற்காக இவர் டென்மார்க்குக்கு வந்திருக்கின்றார் என்பது உங்களுக்கும் புரிந்திருக்கும். நாங்கள் இவருக்கு சவால் விடுக்கின்றோம். மிஸ்டர் சேதுரூபன், நீர் உடனடியாக லண்டனுக்கு ஒருக்கா வேறு. ஏனென்றால் லண்டனில் இருந்து ஒருத்தரை சிங்கப்பூருக்கு கடத்தி கொண்டு போனதாக நீர் வந்து சொல்லியிருக்கிறீர். சரிதானே? வந்து பகிரங்கமாக அந்த ஒளிப்பதிவு எங்கள்கிட்ட இருக்கு, ஒளிப்பதிவு இருக்கு. ஒருக்கா வேறுங்கோ, உங்களே ஒருக்கா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் சூப் தர்றதுக்கு நாங்கள் விருப்பப்படுறோம். அப்படி உங்களுக்கு சூப் விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வந்து காலமையில பொரேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. குவேக்கர் ஓட்ஸ் கொஞ்சம் ருசியானது. உங்களுக்கு டயபெட்டிஸ், ஹார்ட் ப்ராப்ளம் அதுகள் இருந்தால் இது சாப்பிட்டா உங்களுக்கு நல்லா. டென்மார்க்குக்கு போகிறத விட்டு போட்டு லண்டனுக்கு ஒருக்கா வாங்கோ என்ற தகவலை இந்த சேதுரூபனுக்கும் தெரிவித்துக் கொண்டு இத்தோடு இன்றைய சேரமான் உசாவலை முடிவுக்கு கொண்டு வருகிற உறவுகளை மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சேரமான் தொலைக்காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.
பிரபாகரன் பெற்ற வீரமங்கை தீப்பிழம்பாய் வருகிறாள் அதிரும் இலங்கை.